Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிக வக்ரதுண்டாயதிமிக தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாயத்மி மகாசேனாதிமிக தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் முதல் நாள். இன்றைய திதி நாள் முழுதும் துவிதியை திதி. இன்றைய நட்சத்திரம் காலை பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வரை புனர்பூச நட்சத்திரம், பின்பு பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலம் பன்னிரெண்டு மணி ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி பதினொன்று முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரை இந்த பொங்கல் திருநாளில் நான்காம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சில அலைச்சல்களை இருந்தாலும் உறவுகளோடு லாப சனி காலத்தில் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புத திருநாள் இந்த பொங்கல் திருநாள். இந்த நல்ல நாளில் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அடி அண்ணாமலையார் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் உறவுகளோடு சந்தோஷமாக பொங்கல் திருநாள் கொண்டாடும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணத்தை தரக்கூடிய இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் புதிய வாய்ப்புகளையும் புதிய உறவுகளோடு இருக்கக்கூடிய நல்ல சூழல்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் இந்த நல்ல நாளில். நாமக்கல்லில் அருள்பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான மனசு நினைச்சு இன்றைய பயணத்தை தொடங்கும் போது இன்றைய பயணம் ஒரு வெற்றிகரமான பயணமாகவும் சந்தோஷமான திருநாளாகவும் உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு உறவுகளோடு இருந்த பகைகள் விலகப் போது நல்ல மனிதர்களை சந்திக்கப் போகிறீர்கள். லாபசனி காலத்தில் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகையில பிரிந்த உறவானது மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்க்கையில் உன்னதமான சூழல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத திருநாள். இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய காமாட்சி அம்மன் மனசுல நினைச்சிட்டு இன்றைய பொங்கல் நாளை கொண்டாடும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு உறவுகளோடு இருந்த பகைகள் விலகினால் என்றாலும் அஷ்டமத்து சனி காலத்தில் கொண்டாடக்கூடிய பண்டிகையாக இருப்பதால் நிதானத்தை கடைபிடிக்கணும். சிலருடைய அவமரியாதைகள் எல்லாம் சகித்து கொண்டு வருங்காலத்தில் கொண்டாடக்கூடிய பொங்கலுக்காக காத்திருக்கணும். இந்த நல்ல நாளில் ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில குழப்பங்களை தந்தாலும் ஆன்மீக வழிபாட்டின் மூலியமாக அற்புதமாக பொங்கல் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் கும்பகோணத்தில் அருள்பாலிக்கக்கூடிய நாகராஜ பெருமான மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஆன்மீக வழிபாட்டின் மூலியமாக அற்புதமான பண்டிகை கொண்டாடும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசியை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. சிம்மராசிக்கு உறவோடு இருந்த சிக்கல்கள் தீரப்போது, நல்ல மனிதர்களை சந்திக்க போகிறீர்கள், நல்ல விஷயங்களை கொண்டாட போகிறீர்கள். இந்த நல்ல நாளில் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சில விரைய செலவை தந்தாலும் உறவுகளோடு பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு அற்புத திருநாள் இந்த நல்ல நாளில். சமயபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய மாரியம்மன் மனசில் நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், சந்தோஷம் பெருகும் நாள், உறவுகளோடு இருந்த பகைகள் விலகும் நாள். இந்த நல்ல நாளில் கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதாச்சல மூர்த்தி மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள் துலா ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. துலாம் ராசிக்கு சின்ன சின்னதாக சந்தோஷங்கள் பெருகினாலும் சில வருத்தங்களும் இருக்கும். சந்தோஷமும் வருத்தமும் கலந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பண்டிகை திருநாளில் சந்தோஷத்தை மட்டும் மனதில் இருத்தி வருத்தத்தை எல்லாம் தூர தள்ளி இன்றைய நாளை தொடங்கும் போது தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அருள்பாலிக்கக்கூடிய குலசை முத்தாரம்மன் மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சகராசிக்காரர்கள் விருச்சகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. விருச்சகராசிக்கு பல்வேறு லாபங்கள் நடைபெற போது நல்ல மனிதர்களை சந்திக்க போகிறீர்கள். அதே சமயத்தில் குரு பகவான் சாதகமாக இல்லாதால பொருளாதார நெருக்கடி இருக்கும். சில ப செலவினங்களுக்கு பணம் பற்றாக்குறை ஏற்பட்டு விடும். இந்த நேரத்தில் வரக்கூடிய சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழலில் வரக்கூடிய பொன் பொங்கல் என்பதால் இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாட வழிவகை செய்யும். இந்த நேரத்தில் விருச்சகராசிக்காரர்கள் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய உலகளந்த பெருமாளை மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசியை பொறுத்தவரை மூல நட்சத்திர சந்திராசிரமம் இருக்கிறதால அன்றாட பணிகளை செய்யுங்க. அடுத்தவரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. பொங்கல் நாளில் சில குழப்பங்கள் வந்தாலும் உங்களுக்கு சாதகமாக குரு பகவான் வக்ரமாக இருப்பதால் அனைத்தையும் சமாளித்து வென்று வர முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாமல் மிக சரியாக பொங்கலை கொண்டாடும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கக்கூடிய முரட்டாடியில் அருள்பாலிக்கக்கூடிய பிரத்திங்கரா தேவியை மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சின்ன சின்னதாக சந்தோஷம் பெருகும் நாள். பல்வேறு முன்னேற்றத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படக்கூடிய நாள். உறவுகளோடு ஏழரை சனி நிறைவில் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பொங்கல் திருநாள் இந்த நல்ல நாளில். தருமபுரி மாவட்டம் தருமபுரி அதியமான் கோட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய தட்சணகாசி காலபைரவர் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு புதிய உறவுகளோடு ஏற்படக்கூடிய மிகச் சிறப்பான நாள். நல்ல மனிதர்களை சந்தித்து நல்ல விஷயங்களுக்காக செலவினம் செய்து பொங்கலை கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள். ஜென்மசனி காலத்திலும் சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில் கும்பராசிக்காரர்கள் திருநெல்வேலியில் அருள்பாலிக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் மனசு நினைச்ச நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீன ராசிக்காரர்கள், மீன ராசியை பொறுத்தவரை ஐந்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவானோடு கொண்டாடக்கூடிய ஏழரை சனி காலத்திலும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பொங்கல் பண்டிகை, சந்தோஷம் பெருகும் நாள் இந்த நல்ல நாளில் திருவாரூரில் அருள்பாலிக்கூடிய திருவாரூர் தியாகராஜ பெருமான மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அற்புத சந்தோஷத்தோடு பொங்கல் கொண்டாடும் ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருவாரூர் தியாகராஜ பெருமான் அருளாசியோடு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரம் மூல நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மூல நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கும் போது இன்றைய நாளை வந்து சிறப்பான ஒரு பொங்கல் பண்டிகையாக கொண்டாட முடியும். சின்ன சின்னதாக வருத்தம் இருக்கும். வருத்தத்தை எல்லாம் தாண்டி பல நல்ல விஷயங்கள் இருக்கு. அந்த நல்ல விஷயத்தை இறை வழிபாட்டோடு பெற்றுக்கொள்ளணும் இந்த நல்ல நாளில். சந்திராஷ்டம நாயகியாக இருக்கக்கூடிய திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளிலும் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடினேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று தை முதல் நாள் பொங்கல் பண்டிகை நாள். அனைவரும் புத்தாடை அணிந்து புத்தரிசிட்டு பொங்கல் செய்து சூரிய பகவானை வழிபட்டு பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்துணை துன்பங்களையும் தொலைத்து இன்பமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.